ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். தொடர்ந்து வந்துட்டு எஸ்எஸ்ஜிடிக்கான ஸ்டாட்டிக் வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸ்டாட்டிக் ஜிகே வீடியோவில் வந்து இன்றைக்கி வந்து ஸ்கீம்ஸ், அதாவது திட்டங்கள், திட்டங்கள் பற்றி தான் வந்து சில முக்கியமான திட்டங்கள் என்னென்ன, அதற்கான ஆன்சர்ஸ் என்னென்ன, ஏன்னா கொஷின் அண்ட் ஆன்சர் பேஸில் தான் வந்துட்டு போயிட்டு இருக்குது. ப்ரீவியஸ் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வாங்க, அதில் வந்துட்டு நிறைய இன்ஃபர்மேஷனோட நிறைய வீடியோஸ் வந்து போட்டு வந்துட்டுருக்கோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். Dash is aimed the welfare of areas and people of affected by mining related operation using the funds generated by district mineral founda- foundations, அதாவது டிஎம்எஃப் அப்படின்னு சொல்லப்படுகிற மாவட்ட கனிம அறக்கட்டளை மூலம் உருவாக்கப்பட்ட நிதியை பயன்படுத்தி சுரங்கம் தொடர்பான நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் மக்களின் நலனை நோக்கமாக கொண்ட அந்த ஒரு ஸ்கீம் என்னதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ கனிம அறக்கட்டளை மூலம் உருவாக்கப்பட்ட நிதியை பயன்படுத்தி சுரங்க தொடர்பான நடவடிக்கைகளால், அதாவது சுரங்கம்லாம் தோண்டும் பொழுது சில இடர்பாடுகள் வரும், பாதிப்பு ஏற்படும் இல்லையா? அப்போ அந்த பாதிப்புகளுக்கான மக்களோட நலனுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ஸ்கீம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? அந்த ஸ்கீம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி பிரதான் மந்திரி கனிஜ் க்ஷேத்ரா கல்யாண் யோஜனா. பிரதான் மந்திரி கனிஜ் க்ஷேத்ரா கல்யாண் யோஜனா இது வந்துட்டு மத்திய அரசோட புதிய திட்டமாக பாதிக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் மக்களோட நலன் கருதி இந்த செயல்பாடுகள் வந்து இந்த திட்டத்தினால வழங்கப்படுகிறது. சரிங்களா? Next, who among the following has served the chief economic advisor of the government of India, the governor of the Reserve Bank of India and the head of the plan Planning Commission, all three positions in his variegated career? அதாவது பின்வருவனவற்றுள் இந்திய அரசோட தலைமை பொருளாதார ஆலோசகர், இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் மற்றும் திட்ட கமிஷனரின் தலைவர் அவரது அதிகாரத்துவத்தின் மூன்று ப இந்த மூன்று பதவி இருக்கு இல்லையா? அதாவது இந்திய அரசோட தலைமை பொருளாதார ஆலோசகர், இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர், திட்ட கமிஷனின் தலைவர், இந்த மூணு பதவியிலும் வகிப்பவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மன்மோகன் சிங் அவர்கள். மன்மோகன் சிங். Next, which of the following ministries implemented the Midday Meal scheme? அதாவது கீழ்கண்டவற்றுள் எந்த அமைச்சகம் மதிய உணவு திட்டத்தை அமுல்படுத்தியது? கீழ்கண்டவற்றுள் எந்த அமைச்சகம் மதிய உணவு திட்டத்தை அமுல்படுத்தியதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ministry of Human Resource.
Ministry of Human Resource, மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம். இதுதான் வந்துட்டு மதிய உணவு திட்டத்தை அமுல்படுத்தியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து இந்திய அரசு இந்திய அரசு பற்றி அதோட உணவு திட்டம். சரிங்களா? இந்திய அரசோட உணவு திட்டம். Project Project Mausam which was launched in June two thousand fourteen is an inactive of dash. அதாவது ஜூன் இரண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கப்பட்ட மௌசம் திட்டம் ஒரு முதல் முயற்சியாகும். முதல் முயற்சியாகும். இது உடைய எதிர் எதற்கான முதல் முயற்சி? ரெண்டாயிரத்தி பதினாலு தொடங்கப்பட்ட மௌசம் என்ற திட்டம் எதற்கான முதல் முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர், கலாச்சார அமை அமைச்சகம், கலாச்சார மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர். இதற்கான திட்டம் தான் வந்துட்டு இந்த மௌசம் என்ற திட்டம். சரிங்களா? Next, Members of Parliament Local Area Development Scheme, அதாவது எம்பிஎல்ஏடிஎஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Members of Parliament Local Area Development Scheme was introduced in December December எந்த வருடம்னு கேட்குறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் டிசம்பர் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த வருடம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல இது வந்துட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. சரிங்களா? டிசம்பர் இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி மூணு அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல இது வந்து இந்திய அரசால அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். Next, Sakhi Center or One Stop Center is an fully sponsored of the central government under the Ministry of, அதாவது சகி மையம் அல்லது ஒரு நிறுத்த மையம் என்பது டேஷ் அமைச்சகத்தின் கீழ் மத்திய அரசால் முழுமையாக நிதியளிக்கப்பட்ட ஒரு மையமாகும். இந்த அமைச்சகத்துக்கு கீழே முழுமையாக நிதி அமைக்கப்பட்ட மையம் அது எந்த மையம்னு சொல்லி கேட்குறாங்க. அது எந்த மையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விமன் அண்ட் சைல்ட் டெவலப்மெண்ட், பெண்கள் மற்றும் குழந்தை குழந்தைகள் மேம்பாட்டு இந்த டெவலப்மெண்ட் மையம் தான். சரிங்களா? Next next Pravasi Teerth Darshan Yojana, people of India are in under Girmitiya countries are given priority. Which of the following countries is not one of them? அதாவது பிரவாசி தீர்த்த தர்ஷன் யோஜனா இந்திய வம்சாவளி மற்றும் கிரிமிடியா நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. பின்வரும் நாடுகளில் எது அவற்றில் ஒன்று அல்லன்னு கேட்குறாங்க. அதாவது எந்த நாட்டுக்கு இந்த முன்னுரிமை வந்து வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது எந்த நாட்டுக்கு வழங்கப்படலைன்னா ஆஸ்திரியா. அப்போ மீதி எல்லாத்துக்கும் இது வந்து வழங்கப்படுகிறது. சரிங்களா? இது நரேந்திர மோடி அவர்களால் ஜான்வரி ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தொடங்கப்பட்டது. சரிங்களா? இந்த பிரவாசி தீர்த்த தர்ஷன் யோஜனான்ற இந்த scheme. Next, Prime Minister Narendra Modi introduced the Pravasi Teerth Darshan Yojana. Which of the following is not one of the its charities? அதாவது பிரதம பிரதமர் நரேந்திர மோடி பிரவாசி தீர்த்த தர்சன யோஜனாவை அறிமுகப்படுத்தினார். பின்வருவனவற்றுள் எது அதன் பண்புகளில் ஒன்று? இந்த ஸ்கீம் வந்துட்டு அறிமுகப்படுத்தினாங்க இல்லையா? இந்த ஸ்கீம் அறிமுகப்படுத்துறதுல கீழே இருக்கிறதுல எது வந்துட்டு அதோட ஒத்து போகுது, இந்த பண்புக்காக அந்த ஸ்கீம் வந்துட்டு இருக்கு அப்படின்றது எது ஒத்து போகுதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா option C. People of India organ aged forty to seventy can apply can available the benefits under the scheme. அதாவது நாற்பது முதல் எழுபது வயதுடைய இந்திய வம்சாவளியினர் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கலாம். இந்த பண்பு தான் வந்துட்டு அந்த திட்டத்துக்கு ஒத்து போகும். சரிங்களா? Next, when was the Central Rural Sanitation Program launched? மத்திய ஊரக சுகாதார திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் வந்து தொடங்கப்பட்டது. அடுத்து, what is the amount of insurance cover available for accidental death under the Pradhan Mantri Suraksha Bima Yojana? அதாவது பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா இந்த இந்த திட்டத்தின் கீழ் விபத்து, அதாவது மரணத்திற்கு கிடைக்கும் காப்பீட்டு தொகை எவ்வளவுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கான காப்பீட்டு தொகை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ், இரண்டு லட்சம். Next, which organization is operating the Pradhan Mantri Vaya Vandana Yojana of the Government of India? இந்திய அரசின் பிரதான் மந்திரி வய வந்தன யோஜனாவை எந்த அமைப்பு இயக்குகிறதுன்னு கேட்குறாங்க. எந்த அமைப்பு இயக்குகிறதுன்னு கேட்குறாங்க. L I C of India. L I C of India தான் இயக்குகிறது. சரிங்களா? Next, What is the maximum age for join Atal Pension Yojana? அதாவது அடல் பென்ஷன் யோஜனா சேருவதற்கான அதிகபட்ச வயது வரம்பு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கான அதிகபட்ச வயது வயது வரம்பு வந்துட்டு நாற்பது வயது. அடுத்தது, The Infrastructure Development Project with the aim of promoting port led development in India has been named. இந்தியாவில் துறைமுகம் சார்ந்த வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்திற்கு பெயரிடப்பட்டுள்ளது. அந்த பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாகர் மாதா. சாகர் மாதா இது வந்து நேபாளத்தில் உள்ள ஒரு எவரெஸ்டோட பெயர். நேபாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு எவரெஸ்ட் ஒரு எவரெஸ்டோட பெயர். அது மட்டும் இல்லாமல் இதை பாரத் மாலா திட்டம் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய பழைய நெடுஞ்சாலைகள் இருக்கு இல்லையா, அந்த பழைய நெடுஞ்சாலைகளை புதுப்பித்து புதிய நெடுஞ்சாலைகள் உருவாக்கக்கூடிய ஒரு மத்திய அரசோட திட்டம் தான் இது சாகர் மாலா, சாகர் மாதா என்பது. Next, what is the maximum amount of the loan principal of under Pradhan Mantri M U D R A Yojana? அதாவது பிரதான் மந்திரி முத்ரா என்று சொல்லக்கூடிய யோஜனா திட்டத்தின் கீழ் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச கடன் தொகை எவ்வளவுன்னு கேட்குறாங்க. அதிகபட்ச கடன் தொகை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா டென் லேக்ஸ். அதிகபட்ச கடன் தொகை பத்து லட்சம். இது எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஏப்ரல் ஏப்ரல் எட்டுல வந்துட்டு இந்த திட்டம் வந்துட்டு அறிமுகப்படுத்தினாங்க. சரிங்களா? Next, what is the minimum amount of monthly pension prince principal under the Atal Pension Yojana? அதாவது அடல் ஓய்வு ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அனுமதிக்கப்பட்ட மாதாந்திர ஓய்வூதியத்தின் குறைந்தபட்ச அளவு எவ்வளோன்னு கேட்குறாங்க. நாலாயிரமா, ஆயிரம் ரூபாயா, இரண்டாயிரமா, மூணாயிரம் ரூபாயா என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. அடுத்த வீடியோஸ் வந்து நீங்கள் எப்படி பார்க்க போறீங்க அப்படின்னா, ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ல இருந்து கலெக்ட் பண்ணி எடுத்து மொத்தமாக அப்படியே வந்துட்டு எல்லா கேள்விகளும் கலந்தா மாதிரி, முக்கியமான கேள்விகள் எல்லாமே எல்லா கேள்விகளும் கலந்தா மாதிரி ப்ரீவியஸ் அதாவது பழைய கொஸ்டின் பேப்பர் ப்ளஸ் வந்துட்டு எல்லாமே கலந்து ஸ்டாட்டிக் வீடியோனா எல்லா கொஷினும் கலந்து வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மிக முக்கியமான கேள்விகள்னு சொல்லிட்டு இருபது இருபது கேள்விகள் தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்க போறீங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. எல்லா வீடியோஸுமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.